வணக்கம் மாணவர்களே, இனி வர்ற பதிவுகளில் நம்ம ஒன்பதாம் வகுப்பு கணித பாடத்தில் வருகிற முக்கியமான கணக்குகளை ஒவ்வொரு சாப்டர் வைஸாக நம்ம பார்த்துட்டு வரலாம். அதில் மொதல் சாப்டரில் கணமொழி, இதில் ஃபஸ்ட்டு எக்ஸாம்பிளில் முக்கியமாக வர கணக்கு என்ன அப்படின்னா, பின்வரும் சொற்களிலுள்ள எழுத்துக்களின் கணத்தை பட்டியல் முறையில் எழுதுக. ஸோ பட்டியல் முறை அப்படின்னா இது போல் கொடுத்துருக்கிறதுல நம்ம வந்து கணத்துக்குள்ளே எழுதுகிறப்போ வந்த உறுப்பே திரும்ப திரும்பியும் வரக்கூடாது, அதுதான் பட்டியல் முறை. ஸோ கொடுத்துருக்கிற அசஸ்மெண்ட் அப்படின்றது எப்படி வரும் அப்படின்னா, எக்ஸ் is equal to அசஸ்மெண்ட்டில் ஏ எழுதியாச்சு, அதுக்கப்புறம் எஸ் எழுதியாச்சு, அதுக்கப்புறம் திரும்பியும் எஸ் வருது, எஸ் போடக்கூடாது. ஸோ அதுக்கப்புறம் இ இ எழுதியாச்சு, திரும்பியும் எஸ் வருது, ஏற்கனவே போட்டாச்சு, திரும்பியும் போடக்கூடாது. மறுபடியும் எஸ் திரும்பியும் வந்துடுச்சு, மறுபடியும் போடக்கூடாது. அதுக்கப்புறம் இ ஏற்கனவே இருக்குது, திரும்பியும் போட தேவையில்லை. தென் எம் போட்டாச்சு, என் டி. ஸோ இதுதான் வந்து அசஸ்மெண்ட்குரிய தீர்வு. இதுலேயே ரெண்டாவது கணக்கு என்ன அப்படின்னா பிரின்சிபல். பிரின்சிபல் அப்படின்றத எப்படி எழுதலாம் அப்படின்னா, கொடுத்துருக்கத ஃபஸ்ட்டு ஒய் அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். Is equal to கணம் ஓப்பன் பண்ணிவிட்டு பிரின்சிபல் அதில் பி எழுதிக்கலாம். அதுக்கப்புறம் ஆர் எழுதியாச்சு, தென் ஐ அதையும் எழுதிக்கலாம், அதுக்கப்புறம் என் அதுவும் எழுதியாச்சு, அதுக்கப்புறம் சி சியும் எழுதியாச்சு, அதுக்கப்புறம் ஐ ஐ வந்து ஏற்கனவே இருக்குது, அதனால் திரும்பியும் எழுதக்கூடாது. அதுக்கப்புறம் பி பி அப்படின்றது ஏற்கனவே இருக்குது, அதனால் அதையும் எழுதக்கூடாது. ஏ எழுதியாச்சு, எல் எழுதியாச்சு. ஸோ இதுதான் பிரின்சிபல் அப்படின்றதுக்குரிய பட்டியல் முறை. ஸோ இவ்வளோதான், இந்த சம் வந்து முடிஞ்சிருச்சு. இனி அடுத்த சம் பார்க்கலாம்.